السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فمن عفا وأصلح فأجره على الله إنه لا يحب الظالمين. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: ألا أخبركم بأفضل من درجة الصدقة من درجة الصيام والصدقة؟ صلاح ذات البين، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கே உரித்தானது. சாந்தியும் சமாதானமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபு தாபியீன்கள், சுஹதாக்கள், இன்னும் உலக முஸ்லிம்கள் அனைவரின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகம் அமைதியானதாகவும் சமாதானமாகவும் இருக்க வேண்டும் என்பதாக, அதனுடைய அடிப்படை அப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதாக கட்டளையிடுகிறான். யார் ஒரு மனிதர் சக மனிதரை மன்னித்து சமாதானத்தோடு போகிறாரோ அவருக்கான கூலியை அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் வாயிலாக சொல்லி காண்பிக்கிறான். இன்னஹு லா யுஹிப்புல் ஸாலிமீன், அநியாயம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புவதில்லை. சமாதானம் செய்கிறார்கள், எல்லாவற்றையும் மன்னித்து விடுகிறார்கள் என்பதற்காக அநியாயம் ஒரு பக்கம் தலை தூக்கும் அல்லவா, அந்த அநியாயத்தை ஒருபோதும் ரப்புல் ஆலமீன் விரும்புவதில்லை என்பதாகவும் இதை தொடர்ந்தே அல்லாஹ் குறிப்பிடுகிறான். உலகம் என்பது எல்லா மக்களும் வாழ்கிறார்கள், பல மதத்தை சார்ந்தவர்கள், பல இனங்களை சார்ந்தவர்கள், பல்வேறு கருத்து வேறுபாடுகள் உண்டு. ஒரு மதம் என்று எடுத்துக்கொண்டார்களே அதிலேயும் பல கருத்துகள் இருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகளுக்கு மத்தியில் அதை தாண்டி ஒவ்வொருவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பது ஒரு பெரும் காரியம்தான்.
அதனால்தான் அப்படி ஒற்றுமையாக வாழ்வது என்பது சிரமம் என்பதற்காகத்தான் அதற்கு நிறைய கூலிகளை மார்க்கம் வழங்குகிறது. அப்படி யாராவது பிரச்சனையும் செய்யலாம் சமாதானமும் செய்யலாம் என்று இருக்கிற போது சமாதானத்தை கையில் எடுக்கிறார்களே, அவர்களுக்கான கூலியை ரப்புல் ஆலமீன் தர காத்திருக்கிறான், பெரும் கூலியாக என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலமாக தெளிவுபடுத்துகிறான். இஸ்லாமிய வரலாறு படித்தவர்களுக்கு தெரியும், ஹுதைபியா உடன்படிக்கை சமயத்தில் ஹிஜ்ரி 6 சமயத்தில் இந்த ஹுதைபியா உடன்படிக்கை நடக்கிறது. இஸ்லாமியர்கள் ஒரு 1500 பேர் என்ன செய்கிறார்கள், இஹ்ராம் கட்டிக்கொண்டு காபாவை நோக்கி வந்து விட்டார்கள் தவாப் செய்வதற்காக. ஆனால் அவர்களை அப்படியே தடுத்து நிறுத்துகிறார்கள். இந்த வருடம் நீங்கள் தவாப் செய்ய முடியாது, நீங்கள் இஹ்ராம் கட்டிக்கொண்டு வந்து விட்டீர்கள், தயார் நிலையில் வந்து விட்டீர்கள், ஆனால் திரும்பி அப்படியே சென்று விடுங்கள், இந்த வருடம் நீங்கள் தவாப் செய்ய முடியாது என்று சொல்லுகிற போது இஸ்லாமியர்கள் எல்லாம் கொதிக்கிறார்கள், கொந்தளிக்கிறார்கள். சத்தியத்தின் பக்கம் நாம் இருக்க ஏன் நாம் தயங்க வேண்டும், இவர்களோடு சண்டையிட்டு நாம் என்ன செய்வோம், தவாஃபை நிறைவு செய்துவிட்டு போவோம் என்று சொன்ன அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வால் இடப்பட்ட கட்டளை என்னவென்றால், அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை அப்படியே கேட்டுக்கொள்ளுங்கள், அவர்களுடைய ஒப்பந்தத்திற்கு நீங்கள் கையெழுத்திடுங்கள், இந்த வருடம் தவாப் செய்ய வேண்டாம் என்று உங்களை திருப்பி அனுப்புகிறார்கள், எல்லா தயார் நிலையோடும் நீங்கள் வந்துவிட்டாலும் கூட நீங்கள் திருப்பி அனுப்பப்படுகிறீர்களே, அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா கட்டளையிட்டு விட்டு அதன்படி இஸ்லாமியர்கள் செய்கிறார்கள். சஹாபாக்கள் ஆரம்பத்தில் கொஞ்சம் தயங்கினாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய காரியங்களை முடித்துவிட்டு திரும்ப முற்படுகிற போது நபிக்கு பின்னாலேயே எல்லா சஹாபாக்களும் திரும்பி விடுவதற்கு முனைந்து விட்டார்கள். எல்லோரும் திரும்பி சென்றார்கள். அந்த வருடம் தவாப் நடைபெறவில்லை, தவாப் செய்யவில்லை. ஆசையோடு வந்த அந்த சஹாபாக்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைத்தது. அது ஒரு தோல்வியாக பார்க்கப்பட்டது. இஸ்லாமிய எதிரிகளுக்கு, மக்கத்து குறைஷிகளுக்கு நாம் வென்று விட்டோம், இவர்களை நாம் தோற்கடித்து விட்டோம் என்கிற எண்ணத்தில் அவர்கள் நினைத்ததை செய்ய விடாமல் நாம் தடுத்து விட்டோம், அது நம்முடைய வெற்றி என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் திருக்குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் சொன்னான், இன்னா ஃபதஹ்னா லக ஃபதஹம் முபீனா, தெளிவான வெற்றியை நாம் தந்து விட்டோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இந்த சமயத்தில் தான் அந்த வசனம் இறங்குகிறது. வெளிப்படையாக பார்க்கிற போது தோல்வி முகமாக இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா சமாதானத்திற்கு சொன்னதல்ல, வெற்றி, மகத்தான வெற்றி கிடைத்து விட்டது என்று ஆறுதலுக்காக சொன்னதல்ல.
உண்மையான வெற்றி இதுதான் என்று அல்லாஹ் தஆலா அந்த இடத்தில் ஆயத்தை பதிவு செய்கிறான், இறக்குகிறான். காரணம் என்னவென்று சில வருடங்கள் கழிந்ததற்கு பிறகுதான் புரிந்தது. இந்த ஹுதைபியா உடன்படிக்கை என்பது இஸ்லாமிய வெற்றிக்கு எவ்வளவு அடிப்படையாக இருந்தது என்று சில வருடங்கள் கடந்ததற்கு பிறகுதான் இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்கிறார்கள். அந்த நேரத்தில் வேண்டுமானால் சற்று திகைப்பாக இருக்கலாம், என்ன வசனம் இப்படி இறங்கி இருக்கிறதே, இது நமக்கு திருப்பித்தானே அனுப்பப்பட்டிருக்கிறோம், நாம் நினைத்ததை செய்ய முடியாமல் அல்லவா ஏமாற்றப்பட்டிருக்கிறோம், இது எப்படி வெற்றியாகும் என்று அவர்கள் அந்த நேரத்தில் யோசித்திருக்கலாம். ஆனால் அது உண்மையான வெற்றிதான் என்பதை சில வருடங்களுக்கு பிறகு முஸ்லிம்கள் புரிந்து கொண்டார்கள். நிச்சயமாக அதில் வெற்றி இருக்கிறது, அப்படி நாம் செய்தது சரிதான், அந்த நேரத்தில் நாம் சண்டையிடாமல் இருந்தது சரிதான், அந்த நேரத்தில் நாம் சமாதானமாக போனது என்பதுதான் சரி என்பதை புரிந்து கொண்டார்கள் இஸ்லாமியர்கள். திருக்குரானின் மூலமாக, அந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்ல வந்த அந்த கருத்தை புரிந்து கொண்டார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். சில நேரங்களில் சமாதானம் என்பது நம்முடைய வெற்றிக்கு காரணமாக இருக்கும். இஸ்லாம் சமாதானத்தை வரவேற்கிறது. பொதுவாக நம்முடைய வீடுகளில் நம்முடைய சகோதரர்களுக்கு மத்தியில் சமாதானத்தோடு இருக்க வேண்டும். அங்கிருந்து துவங்குகிற இஸ்லாம் உலகம் முழுக்க அமைதி நிலவ வேண்டும் என்பதை எதிர்பார்க்கிறது. இரு சகோதரர்களுக்கு மத்தியில் நீங்கள் பேசிக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள், சண்டையிட்டுக் கொள்கிறீர்கள் என்றால் அது ஒரு இஸ்லாமியரினுடைய பண்பாக இருக்கக்கூடாது. அப்படி நீங்கள் செய்யாதீர்கள். 3 நாளைக்கு மேலாக நீங்கள் ஒரு மனிதரை வெறுத்திருக்காதீர்கள். உங்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்கலாம், பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் இருக்கலாம், ஆனால் அதை சமாதானமாக நீங்கள் மாற்ற முற்படுங்கள். உங்களுடைய ஒற்றுமை ஒரு காலமும் சீர்குலையக்கூடாது. மூன்றாவது ஒரு மனிதர் வந்து உங்களை உசுப்பேத்தி உங்களுடைய பிரச்சனையை இன்னும் வளர்ப்பதற்குண்டான காரியங்கள் ஈடுபட்டால் நீங்கள் தெளிவாக இருந்து கொள்ளுங்கள், கவனத்தோடு நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு மத்தியில் ஒற்றுமை இருக்க வேண்டும் என்பதில் மட்டும் தெளிவாக இருங்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனுடைய இன்னும் ஹதீஸினுடைய வாயிலாக இஸ்லாமிய பெருமக்களுக்கு சொல்லித் தருகிறான். இதிலே பெருமக்களினுடைய அந்த வாக்குகளை நாம் பார்க்கலாம். அவர்கள் என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். ஏன் சஹாபாக்களுக்கு மத்தியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை இவ்வாறு கேட்கிறார்கள், நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லித் தருகிறேன், அதை நீங்கள் அமல் செய்தீர்கள் என்றால் ஒரு நோன்பு வைத்தவரினுடைய அந்தஸ்தை விட சதக்கா செய்தவர், கொடை வள்ளல் இருக்கிறாரே அவரினுடைய அந்தஸ்தை விட உயர்வான அந்தஸ்தை பெறுவதற்குண்டான ஒரு வழி அந்த காரியம், அதை நான் சொல்லித் தரட்டுமா என்று சஹாபாக்களிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். நிச்சயம் சொல்லுங்கள் நாயகமே என்று சஹாபாக்கள் கேட்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஸலாஹு தாத்தில் பைன், இரண்டு நபர்களுக்கு மத்தியில் சமாதானத்தை ஏற்படுத்துவது என்பது நோன்பினுடைய கூலியை விட, சதக்காவினுடைய கூலியை விட அதிக கூலியை, நன்மைகளை பெற்றுத்தரும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ரெண்டு பேரும் சண்டையிடுகிறார்கள், அதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இரண்டு பேரும் அடித்துக் கொள்ளட்டும், இரண்டு பேரும் அழிவுக்குண்டாகட்டும் என்று நினைக்க கூடாது. எப்போது சமாதானம் திரும்பும் என்று யோசிக்க வேண்டும். அப்படி யோசிப்பது, அப்படி ஏதாவது இருவர் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள், அவர்களுக்குண்டான சமாதானத்தில் நாம் நம்முடைய முயற்சியை மேற்கொண்டால், மத்தியஸ்தர்களாக இருந்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்தோம் என்றால், அது அல்லாஹ்வுக்கு செய்கிற கடமைகளில், அப்படி கடமைகளை செய்கிற போது பெறுகிற நன்மை இருக்கிறதே, அதை விட அதிகமான நன்மையை ஒரு இஸ்லாமியர்களுக்கு பெற்றுத்தரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபசாத் என்பது இருக்கிறதே, குழப்பம் என்பது இருக்கிறதே, அது ஒரு சமூகத்தை அழித்துவிடும், அது இந்த தீனிற்கு மிகப்பெரிய அழிவாக இருக்கும் என்றும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கையோடு அந்த வார்த்தையை நிறைவு செய்கிறார்கள் என்று ஹதீசுகள் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே எந்த நேரத்திலையும் சமாதானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்கிற செய்தியை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கு நாம் பயன்படுத்துகிற வார்த்தை இருக்கிறதே, அந்த வார்த்தைக்கு அல்லாஹ் தருகிற நன்மை எந்த அளவுக்கு நன்மைகளை தருகிறான். ஒரு அடிமையை உரிமை விட்டால் ஒரு அடியாருக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அந்த அளவுக்கு நன்மையை இருவருக்கு மத்தியில், இரு பிரச்சனைகளுக்கு மத்தியில் சமாதானத்தை ஏற்படுத்துகிற போது பயன்படுத்துகிற வார்த்தைக்கு அல்லாஹ் தருகிறான் என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இன்னும் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு நோயாளியை நீங்கள் சந்திக்க வேண்டும், நடந்து போய் சந்திக்க வேண்டும் என்றால் ஒரு மைல் தூரம் கூட நீங்கள் என்ன செய்யுங்கள், நடந்து அவரை போய் பாருங்கள். ஏன்னா அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்பது அதிகம். ஒரு நோயாளியை நலம் விசாரிப்பதற்குண்டான நன்மைகள் என்றால் ஏராளமான நன்மை இருக்கிறது. அதற்காக நீங்கள் ஒரு மைல் தூரம் நடந்து போக வேண்டியது இருக்கிறதே, சிரமம் இருக்கிறதே, அதற்கு நேரம் ஒதுக்க வேண்டியது இருக்கிறதே என்று யோசிக்காதீர்கள். நடந்து செல்லுங்கள், தாராளமாக செல்லலாம், அதிக நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதுபோல் உங்களுடைய ஒரு சகோதரரை சந்திக்க வேண்டும் என்றால் அவரோடு இன்முகத்தோடு அவரை பார்க்க வேண்டும், நீண்ட நீண்ட நாட்கள் ஆயிற்று, அவர்களை சந்திக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் 2 மைல் தூரம் வேண்டுமானாலும் நடந்து செல்லுங்கள். ஏன்னா அவரோடு பேசுகிற போது, அல்லாஹுக்காக அவருடைய சகோதரத்துவத்தை வளர்க்கிற போது, அதனால் உங்களுக்கு கிடைக்கிற நன்மைகளை நீங்கள் பார்த்தால் 2 மைல் தூரம் என்பது உங்களுக்கு பெரிதாக தெரியாது. நடக்கலாம், 2 மைல் தூரம் சென்றாயிலும் நீங்கள் உங்களுடைய சகோதரரோடு சந்தித்து பேச முற்படுங்கள்.
மூன்றாவது சொல்கிறார்கள், இருவருக்கு மத்தியில் சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் 3 மைல் தூரம் சென்றாயினும் நீங்கள் சென்று அந்த சமாதானத்தை ஏற்படுத்தி விடுங்கள், பிரச்சனையை தீர்த்து விடுங்கள். நாம் போய் தான் அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டியது இருக்கிறது என்றால் அந்த அளவுக்கு அங்கீகாரம் நமக்கு இருக்கிறது. 2 பேர் நாம் சொன்னால் கேட்பார்கள் என்கிற அந்தஸ்து நமக்கு இருக்கிறது, தகுதி இருக்கிறது என்றால் அதற்கு பல மைல் தூரம் நடந்து போக வேண்டியது இருக்கிறதே, சிரமத்தை மேற்கொள்ள வேண்டியது இருக்கிறது என்றால் சிரமத்தை மேற்கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த சிரமத்தை விடவும் அல்லாஹ் நமக்காக அந்த காரியத்தை தீர்ப்பதற்காக, சமாதானத்தை ஏற்படுத்தக்கூடியதற்காக தரக்கூடிய நன்மை இருக்கிறதே, அது அலாதியான நன்மை, அது பிரம்மாண்டமான நன்மையாக இருக்கிறது என்பதாக சஹாபாக்களிலே அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடக்கூடிய செய்தி கவனத்திற்குரியது. ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இருவருக்கு மத்தியில் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்காக ஒரு மனிதர் பொய் சொல்கிறார் என்றார். பொய் என்பது எல்லா காலத்திலேயும் தடுக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் அதை வன்மையாக கண்டிக்கிறது. பொய் பேசக்கூடாது, உண்மையையே எல்லா காலத்திலேயும் பேச வேண்டும். சில குறிப்பிட்ட நேரங்களில் நீங்கள் பொய் பேசிக் கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறது என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைஸ பில் காதிபி மன் அஸ்லஹ பைனன் நாசி ஃபகால கைரன் அவ் நமா கைரன். ஒரு மனிதர் மக்களுக்கு மத்தியிலே சமாதானத்தை, சீர்திருத்தத்தை, அமைதியை ஏற்படுத்துவதற்காக அவர் பொய் சொல்கிறார் என்றால் அவரை நீங்கள் பொய்யர் என்று சொல்லாதீர்கள், நீங்கள் பொய்யராகிவிடலாம். என்ன கருத்து? நீங்கள் அவரை பொய்யர் என்று சொல்லாதீர்கள். ஏனென்றால் அவர் மக்களுக்கு மத்தியில் அமைதியை ஏற்படுத்துவதற்காக, பிரச்சனையை தீர்ப்பதற்காக அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் அது பொய்யாகவே ஆகாது, பேசியவர் பொய்யராக ஆக மாட்டார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் ஒரு ஹதீஸ் நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். 3 விஷயங்களில் பொய் சொல்வதற்கு மார்க்கம் அனுமதி தந்திருக்கிறது. ஒரு கணவர் மனைவியை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக, சந்தோஷப்படுத்துவதற்காக பேசக்கூடிய பொய் என்பது அது பொய் அல்ல, அந்த பொய்க்கு நன்மைகள் உண்டு. ஏதேனும் கேட்கிறார்கள் மனைவி, சமைத்து விட்டு உணவு நன்றாக இருக்கிறதா, அது நன்றாக இல்லாவிட்டாலும் அருமையாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய கணவர் இருக்கிறாரே, அதிக நன்மையை பெறுகிறார், அவர் பொய்யராக ஆக மாட்டார். இப்படி நம்ம பொய் சொல்லக்கூடாத, எல்லா நேரத்திலையும் உண்மையை சொல்லி ஆகணுமே என்று நாம் யோசிக்க வேண்டியதில்லை. மனைவியை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக நான் சொல்கிறேன் என்றால் அது பொய்யாக ஆகாது, அதற்கு மாற்றமாக அந்த பொய்க்கு நிகராக அல்லாஹ் நன்மையை தருகிறான். இது முதலாவது நேரம். இரண்டாவது நேரம் என்ன? எதிரியை வீழ்த்துவதற்காக போரில் சொல்லக்கூடிய பொய் இருக்கிறதே, அது பொய் அல்ல. எதிரியை வீழ்த்து விட வேண்டும், இஸ்லாத்தை அழித்து விட வேண்டும் என்பதற்காக திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிற அந்த கூட்டத்தை ஒழிக்க வேண்டும், அவர்களோடு போரிட்டு வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக போரில் பேசக்கூடிய பொய் இருக்கிறதே, அது பொய்யாக கணக்கில் கொள்ளப்படாது. அந்த பொய்க்கு ஒருபோதும் தண்டனை என்பது இருக்காது. அது நன்மைகள் பெறக்கூடிய பொய்யாகத்தான் இருக்கும். இது இரண்டாவது நேரம். மூன்றாவது நேரம் என்ன? மக்களுக்கு மத்தியில் அமைதியை சமாதானத்தை ஏற்படுத்துவதற்காக ஓரிரு பொய்களை சேர்த்து நாம் பேசுகிறோம். அதனால் அந்த சமாதானம் என்பது மக்களுக்கு மத்தியில் ஏற்படும் என்றால் தாராளமாக சொல்லுங்கள். மார்க்கம் இப்படி மூன்று நேரங்களில் அனுமதிக்கிறது. இதுல மிக குறிப்பாக இந்த தலைப்புக்கு ஏற்றவாறு நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், மக்களுக்கு மத்தியில் சமாதானத்தை நீங்கள் பொய் பேசியாயினும் நீங்கள் சமாதானத்தை ஏற்படுத்தி விடுங்கள், அதுதான் நமக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே உலகம் என்பது நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் எல்லா வகையான மக்களும் இருக்கிறார்கள், எல்லா மதங்களை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஒரு செய்தியை ஒரு கட்டுரையாளர் எழுதுகிறார். விமானத்தில் பயணம் புரியக்கூடிய மனிதர்கள் ஒரு 200 பேர் என்ன செய்கிறார்கள், பயணம் புரிகிறார்கள். அப்போது தொழில்நுட்ப கோளாறு என்று அறிவிக்கப்படுகிறது. அப்போது விமானி சொல்கிறார், தொழில்நுட்ப கோளாறு என்பது தவிர்க்கப்படலாம், எப்படியாவது நாம் சரியாக இந்த விமானத்தை பாதுகாத்து விடலாம், எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பு கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு அவர் பயணிக்கிறார். நீங்கள் என்ன செய்யுங்கள், உங்கள் கடவுள்களிடத்திலே நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். அப்போது எல்லா மதங்களை சார்ந்தவர்களும் பயணம் புரிவார்கள் அல்லவா? அவர் அவர்களிடத்து கடவுளை அழைக்கிறார்கள், கூப்பிடுகிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள். அப்போது அந்த நேரத்தில் அவர்களது கவனம் எவ்வாறு இருக்கும்? நாம் நம்முடைய கடவுளை அழைப்போம், இறைவனை அழைப்போம், அவனிடத்தில் கேட்போம் என்றுதான் அவர்களுடைய நோக்கம் இருக்குமே தவிர, பக்கத்தில் இருக்கக்கூடிய இருக்கையில் இருக்கக்கூடிய மனிதர் யாரை அழைக்கிறார், ஏன் நம்முடைய கடவுளை அவர் அழைக்கவில்லை என்கிற சிந்தனை இருக்குமா? நாம் என்ன செய்வோம், நம்முடைய கடவுளை அழைப்போம், நம்முடைய இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்வோம் என்கிற சிந்தனை மட்டும்தான் இருக்கும். இது அந்த நேரத்தில் மட்டும், அந்த ஆபத்து நேரங்களில் மட்டும் இருக்க வேண்டிய சிந்தனை அல்ல, எல்லா காலத்திலையும் இருக்க வேண்டியது. எல்லா நேரத்திலையும் அமைதிக்கு வித்தாக தத்துவமாக இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயம் என்னவென்றால், லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுக்கு உங்களது மார்க்கம், எனக்கு என்னுடைய தீன். நான் உங்களை எந்த விதமான தொந்தரவுக்கும் உள்ளாக மாட்டேன். நீங்கள் உங்களுடைய நம்பிக்கையாக உங்களுடைய இறைவன் யார் என்று நீங்கள் உங்களுடைய மனதில் நினைத்து வைத்திருக்கிறீர்களோ அவர்களை வணங்குங்கள், தாராளமாக செய்யலாம். நான் என்னுடைய இறைவனை வணங்குகிற போது, வழிபடுகிற போது, அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிற போது எனக்கு எந்த விதமான தொந்தரவும் நீங்கள் தரக்கூடாது என்கிற தத்துவத்தை உள்ளடக்கியதுதான் லகும் தீனுக்கும் வலிய தீன்.
இப்படி எல்லா நேரத்திலேயும் எல்லா இஸ்லாமியர்களும் மட்டுமல்லாமல் உலக மக்கள் எல்லோரும் அவரவர்களோட தீனை பின்பற்றி மக்களுக்கு மத்தியில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, அடுத்தவர்களை நாம் துன்புறுத்தக்கூடாது என்கிற எண்ணத்தில் வாழ்ந்தால் நிச்சயமாக உலகம் அமைதியாக இருக்கும். அந்த உலகம் அமைதியைத்தான் விரும்புகிறது என்பதை நாமெல்லாம் மனதார ஒப்புக்கொள்வோம். ஒரு சில நேரங்களில் அந்த எல்லையை மீறுகிற போது, தவறுகள் நடைபெறுகிற போது அதற்குண்டான தண்டனைகளையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் நம்முடைய குடும்பத்தை தாக்குகிறார் என்றால் அந்த குடும்பத்தை சார்ந்தவரை நீங்கள் தண்டிக்கலாம். ஒரு ஊரை சார்ந்தவர்கள் நமது ஊரை சார்ந்தவர்களை தண்டிக்கிறார்கள் என்றால், காயப்படுத்தி விட்டார்கள் என்றால் அவர்களை நீங்கள் காயப்படுத்தலாம். ஒரு நாடு இன்னொரு நாடை காயப்படுத்தி விட்டது, அந்த மக்களை துன்புறுத்தி விட்டது என்றால் அவர்களை நீங்கள் துன்புறுத்தி கொள்ளலாம் என்கிற சலுகையை இஸ்லாம் வழங்குகிறது. எல்லா நேரத்திலேயும் அமைதியாக சமாதானமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அங்கே ஒரு அநியாயம் என்பது தலை தூக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படும். அப்போ இவர் என்னதான் செஞ்சாலும் சமாதானமாக தான் இருப்பார், இஸ்லாம் என்பது சமாதானத்தை மட்டும்தான் போதிக்கிறது என்கிற நிலை என்பது அவர்களது அநியாயம் பெருகுவதற்கு காரணமாகிவிடும் என்பதற்காக இந்த சலுகையும் இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. அப்படி செய்யலாம் என்று சொல்லுகிறது. என்றாலும் கூட எல்லா நேரத்திலேயும் நாம் உலக அமைதிக்காக துவா செய்ய வேண்டும். எந்த நேரத்திலேயும் இருவருக்கு மத்தியில் பிரச்சனை, சண்டை என்று சொன்னால் அதனால் நிறைய நல்லவர்கள் கொல்லப்படுவார்கள், காயப்படுவார்கள் என்கிற அடிப்படையில் உலகம் அமைதியானது, அது எப்போதும் அமைதியை விரும்புகிறது, அது அமைதியை நோக்கியே இருக்க வேண்டும் என்பதை நாம் நம்முடைய எண்ணங்களில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உலகம் அமைதியாக இயங்குவதற்கு அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.